இன்னைக்கு ராகி எங்க ஊர்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா கேப்ப மாவுன்னு சொல்லுவோம். கேப்ப மாவும் முருங்கைக்கீரையும் கலந்து ஒரு வடையா செய்ய போறோம். இது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இல்லையா? இப்போ நிறைய பேர் ப்ரெஷர், சுகரு, ஆஹ் பாப்பா வீட்டுல எல்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பரா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாமா? நான் வந்து கேப்ப மாவு ராகி வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு வந்து போதுமான அளவு நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு, அப்படி இல்லைன்னா ஒன்றரை கப்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை இங்கிட்டு நல்லா நான் அலசி வச்சிருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய். ஏன்னா குழந்தை சாப்பிடுவாள்ல, அதனால நான் ஒரு பச்சை மிளகாய் போடுறேன். அதுக்கப்புறம் ஜீரகம், கொத்தமல்லி, அவ்வளவுதான். தேவையான அளவு உப்பு. நான் கல் உப்புனால தண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கேன். நைஸ் உப்புனா அப்படியே சேர்த்துக்கோங்க. கல் உப்புனா இந்த மாதிரி தண்ணியில ஊற போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப எல்லாத்தையும் நறுக்கி நான் மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ நான் ராகி மாவு சேர்த்திருக்கேன். அதோட வெங்காயம், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், மல்லி இலை, ஜீரகம், இதை சேர்த்துடலாம். நல்லா பொடியா கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. நான் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கங்க. சும்மா கொஞ்சமா, நிறையெல்லாம் சேர்க்க வேணாம். இல்ல பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. கடலை மாவு ஒரு லைட்டா தான் நான் சேர்க்கிறேன், அந்த கிரிப்பா பிடிக்கிறதுக்காக. வெறும் ராகியை போட்டாவே சூப்பரா வரும். இது வந்து கொஞ்சமா கடலை மாவு, நான் நிறைய போடல, லைட்டா போடுறேன். இல்லாட்டினா பச்சரிசி மாவு இருந்தா போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் அப்படியே கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டாச்சா? இப்போ புழு புழுன்னு வந்துருச்சு இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை, இந்த வெங்காயம், ராகி மாவு இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு புது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்படி எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் இப்போ உப்பு கலந்து வச்சிருந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை சே சேர்க்க போறேன். போதும், வேணும்னா சேர்த்துக்கலாம். லைட்டா தண்ணியை வந்து ரொம்ப ஊத்திடாம இது தெளிச்சு தெளிச்சு கலந்து விடுங்க. ரொம்ப வந்து கொல கொலன்னு வச்சிட வேண்டாம், இல்லைன்னா தண்ணி குடிக்கும். மாவு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்படி பிசையும் போது ஒன்னோட ஒண்ணு ஒட்டி நல்லா கொல கொலன்னு வந்துருச்சு அப்படின்னா மாவு தேவைப்படாது. அப்படி இல்லைன்னா நம்ம ராகி மாவு இடையில கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது.
கொஞ்சம் தேவைப்படும்னு நினைக்கிறேன் மாவு. ஏன்னா கீரை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். போதும், இந்த அளவுக்கு இப்படி செஞ்சாலே போதும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா, தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆச்சுன்னா எண்ணெயை பிடிச்சி இழுக்கும். அதுக்காக தான் எப்பவுமே வடை பிடிக்கிற மாதிரி, அதாவது கொஞ்சம் சிறு சிறுசா போடுங்க வடைய. எந்த சைஸ் அப்படின்னா இந்த சைஸ்ல, அப்பதான் உள்ளே வேகும் இந்த சைஸ். இப்போ வந்து உங்களுக்கு மாவு சரியா தான் இருக்கு, எக்ஸ்ட்ராலாம் போட வேண்டாம். வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு போதும். உதிராம இருக்கு இல்லையா, நல்லா உதிராது, நல்லா கிரிப்பா பிடிச்சிக்கிறோம். இந்த சைஸ்லயே போட்டோம் அப்படின்னா வெந்துடும். இப்படி எல்லா சைஸ்லயும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வடை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆஹ் நம்ம மாவு பிசைஞ்சு எல்லாம் வச்சிருந்தோம் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி பிடிச்சி கூட எண்ணெயில சூடாவே போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் சப்பையாவே போடுங்க, அப்பதான் ரெண்டு பக்கமும் வேகம் உங்களுக்கு சரியா இருக்கும். இப்போ அடுப்புல எண்ணெயை காய வச்சிடலாம். வடைச்சட்டியை வச்சு தண்ணி இல்லாம நல்லா காய வச்சிருங்க வடைச்சட்டிய. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் காயட்டும், எண்ணெய் காயவும் அதை போடுவோம். ரொம்ப சூடாக விட்டுறாதீங்க. வடை போட்டோடனே கருகிடும். கருகுச்சுன்னா உள்ள வேகாது. கொஞ்சம் லைட்டா சூடாகட்டும். உங்களுக்கு சூடு செக் பண்ணணும் அப்படின்னா இத்தினோன்னு மாவை எடுத்து இந்த மாதிரி போட்டு பாருங்க. சூடாச்சுன்னா அப்படி சவுண்டோட நல்லா வரும். சூடு ஆகலைன்னா ஒண்ணுமே கேட்காது. இப்ப லைட்டா தான் சூடாயிருக்கு. நல்லா சூடாச்சுன்னா எண்ணெயில இருந்து இப்படி வரும். இதுதான் நல்லா சூடானதுக்கு அர்த்தம். போட்டு பாத்தீங்கன்னா இப்போ நல்லா சூடாயிருக்கு இல்லையா. இப்போ வந்து நீங்க போட்டீங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு இந்த மாதிரி பபிள்ஸ் நிறைய வந்துச்சுன்னா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அப்படியே அழகா ஒண்ணு ஒண்ணா அப்படி எடுத்து போட்டுடலாம்.
அவ்வளோதான், வேகட்டும். ஒரு பக்கம் நான் டீ போட்டுட்டு இருக்கேன். டீ ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸு டீயோட இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க. இப்படி சூடான உடனே அடுப்பை லைட்டாக சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபாஸ்ட்ல வச்சோம்னா கருகிடும். இந்த கேப்ப மாவை பொறுத்த வரைக்கும் இப்படி பிரட்டி போட்டுக்கலாம். பாத்தீங்களா எவ்வளவு அழகா வருதுன்னு. உடையாது கொள்ளாதுங்க. ஆனா இதை நீங்க நம்பவே மாட்டீங்க, கேழ்வரகா இப்படி வடை எவ்வளவு அழகா வருதுன்னு அந்த மாதிரி யோசிப்பீங்க. சூப்பரா வரும். நான் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். எங்க அப்பாவுக்கு ப்ரெஷர் இதுகள்லாம் இருக்கு இல்லையா, அதனால அவங்களுக்கு இதை அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். என்னம்மா இப்போ எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்தெடுக்கும். கொஞ்சம் இது கருப்பாக தான் இருக்கும், அதனால கருகிருச்சுன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நான் கொஞ்சம் சிம்மில் தானே வச்சு வேக வச்சேன், அதனால கருக வாய்ப்பு இல்லை. அஞ்சு நிமிஷம் போதும். ரொம்ப பெருசா இருந்தாதான் வேக டைம் ஆகும், உள்ள வேகாது. இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வடையும் ஒரு கப் டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். இப்போ இது எப்படி வெந்துருச்சான்னு நீங்க பார்க்கணும் அப்படின்னா வடையை இப்படி பிச்சு பாருங்க. நல்லா வெந்துருந்துச்சுன்னா இப்படி அழகா எல்லா பக்கமுமே ஒரே ஷேப்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா நடுவுல இந்த இடங்கள்லாம் வெள்ளையா இருக்கும் வேகலைன்னா, சரியா? அதுலயே நல்லா வெந்துருச்சுங்கிறது தெரியும். இப்போ எல்லாரும் சாப்பிடுங்க செஞ்சு. அம்புட்டு தான் முடிஞ்சுச்சு. Thank you.